Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஏப்ரல் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இது வரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில தற்போதைய வானிலை அமைப்பு மற்றும் வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். நேற்றைய தினம் ஏப்ரல் பதினாறாம் தேதி தமிழகத்தின் வடகோடி மாவட்டங்கள்ல பரவலாக கனமழையும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையும் பதிவானது. அதே போல உட்புற மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழை பதிவானது. இன்று காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக சென்னை மேடவாக்கத்தில் பதினாறு சென்டிமீட்டர் மிக கனமழையாக பதிவாகியிருக்கு. அதனைத் தொடர்ந்து சென்னை வளசரவாக்கம், சாலிகிராமம் தலா பதினோரு சென்டிமீட்டர் மழையும், சென்னை செங்குன்றம் பத்து சென்டிமீட்டர் மழையும், மணலி ஒன்பது சென்டிமீட்டர் மழையும், விருகம்பாக்கம், பள்ளிக்கரனை போன்ற பகுதிகளில் தலா எட்டு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. குறிப்பாக நேற்றைய தினம் பரவலாக வடகோடி மாவட்டங்கள்ல மழை பதிவான நிலையில தற்போது வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் தென்னிந்தியாவின் பெரும்பாலான பகுதிகளில் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவி வருகிறது. அதே போல கடல் சார்ந்த அலைவுகளும் நமக்கு சாதகமற்ற நிலையிலேயே தொடர்கிறது. இதன் காரணமாக இன்று முதல், அதாவது ஏப்ரல் பதினேழாம் தேதி முதல் தமிழகத்தில் பகல் நேர வெப்பநிலை படிப்படியாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இன்றும் நாளையும் ஏப்ரல் பதினேழு மற்றும் பதினெட்டு ஆகிய தேதிகள்ல மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல உள் மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் பரவலான மழைக்கான வாய்ப்புகள் குறைவு. அந்த கடந்த இரண்டு வாரங்களாகவே தமிழகத்தில் ஆங்காங்கே பெய்து வந்த பரவலான வெப்பச்சலன இடிமழை இன்று முதல் படிப்படியாக குறைய தொடங்கி பகல் நேர வெப்பநிலை படிப்படியாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய ஏப்ரல் பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று ஆகிய மூன்று நாட்கள் பகல் நேர வெப்பநிலை உச்சத்தை தொடும் என எதிர்பார்க்கப்படுது. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரையிலான மூன்று நாட்கள் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய உள் மாவட்டங்களான திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல், ஈரோடு, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி உள்ளிட்ட வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களின் ஒரு சில இடங்கள்ல பகல் நேர வெப்பநிலை முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரித்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. அதிகபட்ச வெப்பநிலை நாற்பது டிகிரி செல்சியஸ்க்கு மேல் இருபத்தி இரண்டு மாவட்டங்கள்ல பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏப்ரல் பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று ஆகிய மூன்று நாட்கள்.
அதே சமயத்துல அது அதற்கு அடுத்த கூட அடுத்து வரக்கூடிய நாட்கள்லையும் பகல் நேர வெப்பநிலை சற்றே அதிகரித்து காணப்படும். ஏப்ரல் மாதத்தின் இறுதி பத்து நாட்கள்ல பாத்தீங்கன்னா பகல் நேர வெப்பநிலை அதிகரித்து கோடை காலம் உச்சத்தை தொடும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். மீண்டும் பரவலான வெப்பச்சலன மழைக்கு மே முதல் வாரம் முதல் படிப்படியாக மழைப்பொழிவு தொடங்குவதற்கு சாதகமான சூழல் காணப்படுகிறது. வளிமண்டலத்துல நிலவக்கூடிய காற்றின் வேக மாறுபாடு காரணமாக பகல் நேர வெப்பநிலை உணரும் வெப்பநிலை இயல்பை விட அதிகரித்து காணப்படும். அதே சமயத்துல இன்றும் நாளையும் ஓரிரு இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். கோடை மழை இயல்பாகவே மழையின் போது வலுவான இடி மின்னலும் காற்று சூறை காற்று மழைக்கு முன்னதாக சூறை காற்றும் சற்று வலுவாக இருக்கும். அதன் காரணமாக அந்த கோடை காலங்கள்ல மழைப்பொழிவுக்கான வாய்ப்பு ஏற்படும் போது மக்கள் சற்று பாதுகாப்பாக இருப்ப இருக்க வேண்டியது அவசியம். அதே சமயத்தில் இந்த பத்து நாட்கள் கடந்த பிறகு மே நான்காம் தேதி முதல் மீண்டும் பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. பகல் நேர வெப்பநிலை படிப்படியாக குறைய தொடங்கும். அடுத்து வரக்கூடிய இரண்டு வாரங்களுக்கு தமிழகத்தில் கோடை காலம் தீவிரமடையும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். குறிப்பாக தற்போதைய நிலையில ஏப்ரல் பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று ஆகிய மூன்று நாட்கள் தமிழகத்தில் பரவலாக வெப்பநிலை நாற்பது டிகிரி செல்சியஸ்க்கு மேல் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக இருபத்தி இரண்டு மாவட்டங்கள்ல முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பநிலை நிலவும். மீண்டும் கூறுகிறேன், திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல், ஈரோடு, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்கள். இந்த குறிப்பிட்ட மாவட்டங்கள்ல பகல் நேரத்துல முற்பகல் பதினோரு மணி முதல் பிற்பகல் மூன்று மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல தேவையின்றி வெளியில் செல்வதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பொது வெளியில் விவசாய பணிகள், கட்டுமான பணிகள் போன்றவற்றை மேற்கொள்பவர்கள் சற்று அந்த பணிகளை வேறு நேரத்திற்கு மாற்றி வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது குறிப்பிட்ட மூன்று நாட்கள். அதே போல அதிகப்படியான நீர்ச்சத்து உடைய பொருட்களை, உணவுகளை எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வயது மு முதிர்ந்தவர்கள், குழந்தைகள் முற்பகல் பதினோரு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை வெளியில் வருவதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி.